நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஓராண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தில் அந்த கட்சி இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த ஓராண்டில் அந்த கட்சி என்னென்ன விஷயங்கள்லாம் மக்கள் பணி ஆற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய ஒரு மாநாட்டை இந்த கட்சி வந்து நடத்தினாங்க. இதில் பல்வேறு கணக்கான மக்கள் வந்து பங்கேற்றாங்க. இது வந்து தமிழக அரசியலை ஒரு திருப்பி வச்ச ஒரு சம்பவம்னு சொல்லலாம். அந்த வகையில் மற்றொரு சம்பவம் பார்த்திங்கன்னா வந்து பரனூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து விஜய் அவர்கள் வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து பேசினார். இந்த ரெண்டு சந்திப்பு தான் வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஈர்ப்பு ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு புத்தக மேடையில் வந்து பேசின பேச்சு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மற்றும் விஜய் அவருடைய கருத்துக்கள் வந்து பரவலாக பேசப்பட்டு ஒரு சர்ச்சையானது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் நீக்கப்பட்டு தவெக ஒரு முக்கிய பொறுப்பில் வந்து இப்போ அங்கம் வச்சுக்கிட்டு இருக்கார். இதுதான் அந்த ஒரு ஆண்டுக்குள்ளே நடந்த ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. இடையில வந்து ஒரு துண்டறிக்கையெல்லாம் வந்து மாணவர்களுக்கு பெண் கல்வி, பெண் பாலியல் பலாத்கார சம்பவத்தை கண்டித்து வந்து விநியோகம் செய்திருந்தாங்க தவெகவினர். இல்லை பலர் கைதும் செய்யப்பட்டிருந்தாங்க. மீனவர்களுக்கும் ஆதரவாக ஆங்காங்கே அவங்க வந்து ஆர்ப்பாட்டங்களும் நடத்தியிருந்தாங்க. இந்த நிலையில் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டிருக்காங்க. அந்த ரெண்டாம் ஆண்டு தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக அமையும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ரெண்டாம் ஆண்டு முடிகிற டயத்தில் தான் வந்து மூன்றாம் ஆண்டு தொடக்கிற டயத்தில் தான் வந்து சட்டசபை தேர்தல் வர இருக்கிறது. தவெகவின் முக்கிய இலக்கை வந்து 2026 சட்டசபையில் எதிர்கொள்வதுதான். அதற்கான முயற்சிகள் தான் வந்து அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோருடன் இணைந்தும் பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தனித்து போட்டியிடுவதா அல்லது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதா அல்லது தவெக தலைமையில் ஒரு அணி அமைப்பதா என்பது குறித்து ஒரு பலவிதமான கருத்துக்கள் உள்வாங்கி ஆலோசிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து அரசியல்கள் நிறையவே மாறிடுச்சுன்னே சொல்லலாம். அதிமுக கூட்டணியிலும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. பாஜக அதிமுகவோட நெருங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த நிலையில் அதிமுக பாஜக தவெகலாம் ஒரு அணியில் இருக்குமா அல்லது அதிமுக தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமையுமா, இல்லை என்றால் அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் அமையுமா அப்படின்னு சம்பந்தமாக வந்து பல்வேறு விதமாக ஆலோசிக்கப்பட்டு வந்தாலும் தற்போது அரசியல் கட்சிகள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான ஒரு போக்கு தான் வந்து காணப்படுது. யாரும் யாரையும் மிகப்பெரிய அளவில் விமர்சிக்காமல் இருந்துட்டு வராங்க. ஏன்னா வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு கூட்டணி அமையலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தெல்லாம் வந்து பாஜக அதிமுகவை விமர்சிக்கிறதில்லை, அதிமுகவும் பாஜக விமர்சிப்பதில்லை, தவெகவும் அதிமுக விமர்சிப்பதில்லை, அதிமுகவிடம் தவெகவை விமர்சிப்பதில்லை. இந்த நிலை தான் வந்து தற்போது வந்து நிலவிட்டிருக்கே சொல்லலாம். கூட்டணி சம்பந்தமான ஒரு குழப்பமான ஒரு மனநிலை நிலவிட்டு இருந்தாலும் இதில் யார் யாரோட கூட்டணி வைப்பாங்க தான் நீ கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க, நம்ம அதை பற்றி பேசலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில், அதாவது தொகுதி மறுவரை சம்பந்தமான ஒரு அனைத்து கட்சி கூட்டம் தமிழக அரசு கூட்டியிருந்தது. இதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அழைப்பு விடுத்திருந்தார். தவெகவும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றாங்க. கூட்டத்தில் பங்கேற்று ஒரு ஆணித்தரமான சில கருத்துக்களை வந்து தெரிவித்தாங்க. தமிழகத்துக்கான தொகுதிகளை வந்து குறைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்த பிரச்சனையில் அனைத்து கட்சிகளுடன் தோளோடு தோளாக நின்று நாங்கள் பணியாற்றுவோங்கிற ஒரு வாக்குறுதியும் வந்து தவெக தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு அரசியல் சூழ்நிலையை வந்து அவங்க கொண்டு வந்தாலும் இன்னும் அவங்க பார்த்தீங்கன்னா ட்விட்டர் அரசியலை தாண்டி வரலன்னு தான் சொல்லணும். ட்விட்டரில் மட்டும்தான் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யப்பட்டு வருகிறது. நேரடியாக பத்திரிகையாளர்களுக்கோ அல்லது பத்திரிகை அலுவலகங்களுக்கோ வந்து அவங்க தகவல்கள் வந்து பெரும்பாலும் சொல்வதும் கிடையாது. பொதுவெளியிலும் பொதுவாக வந்து மக்களை அவங்க சந்திப்பதும் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து மேலோங்கி இருக்கிறது என்பதுதான் ஒரு நிசப்தமான உண்மையாக பார்க்கப்படுது. இனிவரும் காலங்களில் விஜய் அவர்கள் விண்ணை தாண்டி வருவாயா என்பது போல சினிமாவை தாண்டி மக்களை சந்திக்க வருவாயா என்று என்பதுதான் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரசிகர்களாக இருந்து தொண்டராக மாறியுள்ள தொண்டர்களிடையே நிலை என்ன? விஜய் அவர்கள் வந்து தீவிர அரசியல் பிரச்சாரம் மேற்கொள்வாரா என்பது போக போக தான் தெரியும். இதை பற்றி நீங்கள் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.